அனைவருக்கும் வணக்கம். 2024வது ஆண்டின் ஆங்கில வருடத்தினுடைய மூன்றாவது மாதம் அப்படின்னு சொன்னால் அது மார்ச் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரத்துடன் கூடிய முதல் சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. மார்ச் 25ஆம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் சில ராசிக்காரர்களுக்கு அது சாதகமான பலன்களை தரும், சில ராசிக்காரர்களுக்கு அது மோசமான விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் நிகழவிருக்கக்கூடிய முதல் சந்திர கிரகணத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் வாயிலாக இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு சாதகமான நிலை உருவாகுமா அல்லது பாதகமான நிலை உருவாகுமா, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நிலை உருவாக போகிறதா அல்லது பாதகமான நிலைகள் உருவாக போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில காரியங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதுரியமாக செய்து வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உங்களுடைய செயல்திறன் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக அதிகரிக்க வாய்ப்பும் இருக்கு. ஆனால் பயணங்களின் போது மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசியே தீர்த்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவாங்க. அதே சமயம் எதுலையுமே திட்டமிட்டு செயலாற்றுவதால் மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தரும். கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்க வாய்ப்பிருக்கு. பிள்ளைகளால பெருமை சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதை காதுல வாங்காம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற நண்பர்களின் உதவி கிடைக்கப்பெறுவீங்க.
வீண் செலவை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும், எதிர்ப்புகள் அகலுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிச்சிடுவீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கள் வரதாங்க செய்யும். அதே மாதிரி யாருக்குமே இந்த காலகட்டத்தில் சாட்சி கையெழுத்து இட வேண்டாம். அதே போல வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் மறைமுக எதிர்ப்புகள் வந்து வந்து நீங்கள் தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு உண்டாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றியையும் அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்து வந்த பகை நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களும் தீர ஆரம்பிச்சிடும். பண வரத்து அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல அரசாங்கம் மூலமாக வர வேண்டிய லாபம் உங்களுக்கு வந்து சேருங்க. நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை நீங்கி விறுவிறுப்படைய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வசூலாகிடும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில நேரங்களில் பணிச்சுமை சற்று அதிகமாகவே உங்களுக்கு காணப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பணியிடத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சக பணியாளர்கள் இடத்துல பார்க்கும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். அந்த மாதிரியான தருணங்களில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஒரு விஷயம் வாக்குவாதம் செய்கிற அளவுக்கு போகுது அப்படின்னா அதை அந்த இடத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்குவாதம் அளவுக்கு விவாதம் அளவுக்கு செல்லாமல் நீங்கள் பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தேவையில்லாத பிரச்சனையை உங்களுக்கு தராது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் சக பணியாளர்களிடத்துல வாக்குவாதம் ஏற்படுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் அதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் காணக்கூடிய திறமை உங்ககிட்ட இந்த காலகட்டத்தில் இயல்பாகவே இருக்கப்பெறும். இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது பல வகைகள்லையுமே நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இழுபறியாக இருந்த பல வேலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல பணவரத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கப்பெறுங்க. நீங்க தெளிவான முடிவு எடுக்கிறதன் மூலமா பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்கம் தொடர்பான விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்படுங்க. கடினமான வேலைகள் கூட சுலபமாக முடிவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்குங்க. கடினமான முயற்சிகள் கூட எளிமையாக செய்ய முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த பணத்தட்டுப்பாடு நீங்க பெறுவீங்க.
வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாக வாய்ப்பிருக்கு. வியாபாரம் தொடர்பான பயணங்களினால லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை குறைய ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இதமான சூழ்நிலை காணப்பட ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் அடுத்தவர் செயல்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை தூண்டுவதாக அமையப்பெறும். அதனால கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடக்க பாருங்க. அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடம் கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கௌரவம் அந்தஸ்து உயர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. மற்றவர்களிடம் நன் மதிப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. அதே போல மனம் மகிழும்படியான காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி நண்பர்கள் மத்தியில உங்களுக்குரிய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். அரசியல் துறையினருக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே வேகம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். காரிய அனுகூலம் உண்டாக பெறுவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக தடை தாமதத்தை ஓரளவிற்கு நம்மளால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம இழுபறியாகவே இருக்கும். அதை கண்டு நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. எவ்வளவு தடை தாமதம் ஏற்பட்டாலும் சரி, இழுபறியாக சென்றாலும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த அந்த விஷயங்கள், நீங்கள் எடுத்த அந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்க பெறுங்க. அதே மாதிரி சக மாணவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்கள் சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. முக்கியமான பயணமும் முக்கியமான பிரமுகர்களினுடைய சந்திப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக அது இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடுவாங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்ப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது கன்னிராசியினருக்கு நன்றாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சேமிப்பு சற்று அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தருங்க.
அதே போல் எதிர்ப்பும் இடையூறும் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடமைகளை காப்பாற்றுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னாலும் கூட வைத்திய செலவு அப்படி இல்லைன்னா வீண் வரைய செலவு தவிர்க்க முடியாததாக மாறுங்க. அதனால சில சமயம் விரக்தி கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஜாதக தசாபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால மனதில் ஆறுதலும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாக பெறும். அதே போல தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில நேரங்களில் நீங்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்கி வர கஷ்டங்கள் தீரும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண்பீங்க.